இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அயோத்தி ராமர் கோயிலில் Ramanavami விழா கோலாகலமாக நடக்கிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக SuryaTilak எனப்படும் சூரிய திலக அபிஷேகம் சரியாக 12 மணிக்கு வெற்றிகரமாக நடந்தது. குழந்தை ராமர் நெற்றியில் சூரிய கதிர் துல்லியமாக விழுந்தது. வட்ட வடிவில் சரியாக 5.8 சென்டிமீட்டர் விட்டத்தில் விழுந்த சூரிய கதிர் குழந்தை ராமர் நெற்றிக்கு அப்படியே திலகம் போல் காட்சியளித்தது. 4 நிமிடம் வரை இந்த நிகழ்வு தொடர்ந்தது. இந்த அரிய நிகழ்வை அயோத்தி கோயிலில் இருந்த பக்தர்கள் ஆச்சரியமுடன் பார்த்தனர். ராமரை வாழ்த்தி பக்தி கோஷம் போட்டனர். அயோத்தி நகர் முழுவதும் வைக்கப்பட்டிருந்த LED திரையிலும் பார்த்து மகிழ்ந்தனர். அரசு டிவியான தூர்தர்ஷன் மூலம் நாடு முழுவதும் இந்த காட்சி நேரலையாக ஒளிபரப்பானது. இந்த நிகழ்வு தானாக ஏற்படவில்லை. இதற்கு பின்னால் அறிவியல் உள்ளது. ராமர் சூரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு சூரிய அபிஷேகம் செய்ய இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த 10 விஞ்ஞானிகள் கடினமாக உழைத்து SuryaTilak மெக்கானிசத்துக்கான கருவியை உருவாக்கினர். இது முழுக்க முழுக்க பித்தளை வெண்கலத்தால் செய்யப்பட்டது. இதன் உள்ளே சூரிய ஒளியை பிரதிபலிக்கும் கண்ணாடி, லென்ஸ் உள்ளிட்டவற்றை அறிவியல் முறைப்படி விஞ்ஞானிகள் வைத்தனர். இந்த கருவியை 3வது தளத்தில் பொருத்தினர். சூரிய கதிர்களை அப்படியே உள்வாங்கி கருவறையில் உள்ள குழந்தை ராமரை நோக்கி கொண்டு வந்தனர். வெற்றிகரமாக ராமர் நெற்றியில் துல்லியமாக திலகம் போல் விழ வைத்தனர். SuryaTilak மெக்கானிசத்தை சூரிய சந்திரனின் நகர்வு உள்ளிட்டவற்றை கணக்கிட்டு உருவாக்கினர். ஏற்கனவே 2 முறை சோதனை ஓட்டமும் நடத்தி பார்த்தனர். கருவறையில் சூரிய ஒளியை விழ வைப்பது இது முதல் முறையல்ல. இதேபோல் மாறுபட்ட மெக்கானிசம் பல ஜெயின் கோயில்களில் உள்ளன. இயற்கையாக சூரிய ஒளி வரும் வகையிலும் சில கோயில்களின் கட்டிடக்கலை உள்ளது என்று SuryaTilak மெக்கானிசத்தை உருவாக்கிய விஞ்ஞானிகள் கூறினர்.